ranipet மாவட்டம் சோளிங்கரை அடுத்த மூரக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. யாகசாலை அமைக்கப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க 3 நாட்கள் கணபதி ஹோமம், நவகிரக பூஜை, கோபூஜை, ஹோமம், தனபூஜை, சங்கல்ப யாகம், 1008 கலச பூஜை என 3 கால பூஜைகள் நடைபெற்றன. கலச பூஜை 108 மூலிகைகள் கொண்டு யாகம் செய்யப்பட்டு பூர்ணாகுதி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கலச புறப்பாடு செய்து திருக்கோவில் மூலவர் கோபுரத்தில் கலச புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து தனித்தனி சன்னதியில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ விநாயகர், வள்ளி தெய்வயானை, முருகர், பைரவர், சப்த கன்னிகளுக்கு கலச புனித நீர் ஊற்றி கற்பூர தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் மூரக்குப்பம் மற்றும் அதனை சுற்றியுள்ள 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.